நாம் கண்களை மூடுவோம். என் கண்மலையும் என் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, என் நாவின் சொற்களும் இங்கு அமர்ந்திருக்கின்ற எங்கள் அனைவருடைய தியானமும் உம்முடைய சமூகத்தில் மட்டுமே பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். அனைவருக்கும் என் இனிய வாழ்த்துக்களை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பத்தூர் CSI கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் ஒரு கிளை திருச்சபையாக இருக்கின்ற இந்த ஊத்தங்கரை திருச்சபையிலே நடைபெறுகின்ற இந்த முப்பெரும் விழா, முப்பெரும் விழா என்று சொல்லும் பொழுது நம்முடைய வேலூர் பேராயத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாம் இந்த நம்முடைய பேராயர் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்முடைய திருச்சபையிலே இந்த ஊத்தங்கரை பகுதியிலிருந்து நாம் துவக்கி இருக்கின்றோம். ஆக பொன் விழாவை கொண்டாடுகின்ற கொண்டாடுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்திலே இந்த ஊத்தங்கரை திருச்சபை ஆலய விரிவாக்க கட்டிடமானது கட்டப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் கடந்த நிலையிலே அதை நினைவு கூறும்படியாகவும், அதே சமயத்திலே இந்த ஊத்தங்கரை கிளை திருச்சபையிலே குடும்ப ஐக்கிய விழாவை முதல் முறையாக நடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே ஆகிய இந்த மூன்று நிகழ்வுகளையும் சேர்த்து ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை, இந்த ஒரு ஆராதனையை ஏற்படுத்தி கொடுத்த தேவனுக்கு நான் முதற்கண் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவிக்கிறேன். அதோடு கூட இதற்காக சிரமேற்கொண்ட திரு ஜி பிரபாகர் ஐயா குடும்பம் குடும்பத்தையும், அதோடு கூட திரு ஜான் யுவராஜ் மற்றும் அவர்கள் குடும்பத்திற்கும் கூட நான் இந்த நேரத்திலே என்னுடைய அன்பின் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகள், மேற்கொண்ட செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் கடவுள் இருந்து அவர்களை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நேரத்திலே நான் இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். ஜெபத்திலே நம்முடைய சகோதரர், மூத்த சகோதரர் ஸ்டீபன் ராஜ் அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் மிக அருமையாக குறிப்பிட்டார்கள். இந்த ஊத்தங்கரை திருச்சபை என்று சொன்னாலே நமக்கு அந்த பெரியவர்களுடைய ஞாபகம் கண்டிப்பாக வந்தே தீரும்.
அதை அவர்கள் அடிக்கோடிட்டு காண்பித்தார்கள். ஜெப திரு ஜெபமணி சத்தியவாசகம் அவர்கள், திரு ஸ்டான்லி அவர்கள், திரு சவுந்தரபாண்டியன் அவர்கள், திரு பால்ராஜ் அவர்கள், திரு வின்சென்ட் அவர்கள், இன்னும் பல நம்ம மறந்து போனவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாருமே மறைந்து போனவர்களாக இருந்தாலும் கூட இன்றும் நம்முடைய மனதிலே வாழ்பவர்களாக இந்த திருச்சபையை இந்த பகுதியிலே கட்டி எழுப்பியவர்களாக அவர்கள் எல்லாம் நினைவு கூறப்படுகிறார்கள். அதற்காக நாம் முதற்கண் கடவுளுக்கும் அவர்களுக்கும் அவருடைய வாழ்வுக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் நாம் இந்த நேரத்திலே நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த நேரத்தில் வந்து இன்றைக்கு வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய வழிபாட்டின்படி இருக்கின்ற தலைப்பு வேறு. ஆனால் இன்றைக்கு இந்த முப்பெரும் விழாவை கொண்டாடும் பொழுது திருச்சபை திருச்சபை சார்ந்த இந்த விஷயங்களை கண்ணுறும் பொழுது அது சார்ந்த பதிவுகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் ஏவப்பட்டேன். நான் முதல்ல வந்து இதற்கென வந்து இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே நான் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது வேறு வேறு தலைப்புகளிலே எனக்கு சிந்தனைகள் வந்தது. நான் அதை சகோதரர் பிரபாகர் அவர்களிலே கூட பகிர்ந்து கொண்டேன் சில தலைப்புகள். ஆனால் கடைசியாக எனக்கு வந்து முந்தா நாள் இரவு தான் நான் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தேன். எந்த தலைப்பை இங்கே பிரசங்கிக்க வேண்டும், கடவுள் எதை சொல்ல சொல்லுகின்றார் என்பதை நான் ஆழ்ந்து சிந்தித்த பொழுது திருச்சபையினுடைய வரலாறுகள் இன்றைக்கு நமக்கு வந்து பெரும்பாலானவருக்கு இன்றைக்கு வந்து திருச்சபையினுடைய விசுவாசிகள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கிலே, ஆயிரக்கணக்கிலே, லட்சக்கணக்கிலே இன்றைக்கு இருக்கின்றார்கள். ஆனால் திருச்சபைகளுடைய வரலாறுகள் தெரியாமல் நாம் வந்து இந்த திருச்சபையினுடைய அங்கத்தினர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அவர் ஜெபிக்கும் போது அருமையா ஒரு கோடிட்டு காண்பித்தார். அன்றைக்கு இருந்த யாரால் வந்து இந்த நிலம் கிடைக்கப்பட்டது, எப்படி என்ன, எப்படி இந்த திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டது, எதற்கு அதற்கான ஊழியங்கள் வந்து வீடு வீடாக சென்று அவர்கள் செய்த ஊழியங்கள், இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கின்றது. இப்படிப்பட்ட முன்னோர்களுடைய வரலாறுகளை நினைத்து பார்க்க பார்க்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் நான் வந்து இன்னைக்கு மெயினாக வந்து என்னுடைய செய்தியில சொல்ல போறேன். ஒருவேளை இது வந்து ஒரு ஆழமான வேறு செய்தியாக இல்லாவிட்டாலும் கூட, வரலாற்றை மட்டும் சொல்லுகின்ற செய்தியாக இருந்தாலும் கூட, நம்முடைய வரலாறுகளை இப்போ வந்து நம்ம இருக்கிறோம், நம்முடைய குடும்பத்தினுடைய வரலாறு, எங்க அப்பா இவரு, எங்க தாத்தா இவரு, என்னுடைய தாத்தாவுக்கு அப்பா இவரு, அவங்க அந்த ஊர்ல இருந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் என்னுடைய திருச்சபை, இந்த ஊத்தங்கரை திருச்சபை, இந்த ஊத்தங்கரை திருச்சபையை தாங்கி நிற்கின்ற திருப்பத்தூர் திருச்சபை, அந்த திரு திருப்பத்தூர் திருச்சபை வந்து அங்கத்தினராக அது இருக்கக்கூடிய வேலூர் பேராயம், வேலூர் பேராயம் ஒரு எந்த அதாவது வந்து சினாடின் மூலமாக தென்னிந்திய திருச்சபையிலே அது ஒரு அங்கமாக இருக்கின்றது, அதனுடைய வரலாறு, இப்படியெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாமலே நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் கண்டிப்பாக நாம் வந்து தெரிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவைகளெல்லாம் சில விஷயங்களை நான் சுருக்கமாக உங்களுக்கு நான் இந்த இடத்திலே இன்றைக்கு அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். நம்முடைய வேலூர் பேராயம் இன்றைக்கு ஐம்பதாவது ஆண்டு விழா. அதுக்கு முன்னாடி வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய தென்னிந்திய திருச்சபை C S I என்று நம்ம சொல்லுகின்றோம். சிஎஸ்ஐன்னு சொன்னாவே நம்ம சாதாரணமாக என்ன வெளியிலிருந்து பேசும் பொழுது ஆ சிஎஸ்ஐயில் உறுப்பினராக இருக்கிறேன், C S I காரப்பா, அவ்வளோதான். ஆனால் C S I என்பது எப்படிப்பட்ட மகத்துவங்களால், எப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளால், எப்படிப்பட்ட ஆயர்களால், எப்படிப்பட்ட துறவிகளால் அதெல்லாம் வந்து பல்வேறு வடிவமைப்புகளை தாண்டி இன்றைக்கு கட்டமைத்து நிற்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஆச்சரியம். இன்னைக்கு நம்முடைய தென்னிந்திய திருச்சபை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறக்குறைய வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துவக்கப்பட்டு இன்றைக்கு வந்து ஒரு எழுபத்தி ஐந்து பவள விழா ஆண்டெல்லாம் கடந்து இன்றைக்கு வந்து நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் தென்னிந்திய திருச்சபை. சரி.